ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் weekly உண்டியல் saving challenge two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். வாரம் ஐம்பது ரூபாவை நம்ம இந்த மெத்தடில் சேவ் பண்ணால் நம்மளால் நாற்பத்தஞ்சாயிரம் வரை ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். Gold saving, money saving, டெப்ட் problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேவிங்ஸு அப்படின்னாவே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது நம்ம வீட்டில் சேமிக்கிற உண்டியல் சேமிப்பு தான். அதன் பிறகு தான் வந்து பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு இது போன்ற விஷயம்லாம் நம்ம சேவிங்ஸ்னால் ஞாபகத்துக்கு வரும். நம்ம வீட்டில் எல்லா நாளும் கையில் பணம் இருக்குமான்னா இருக்காது. ஏன்னா வந்து எல்லாராலையும் வந்து கையில் எப்பவுமே பணம் வச்சுருக்க முடியாது. அதுவும் மிடில் கிளாஸ் வந்து சுத்தமாக டெய்லியும் பணன்றது இருக்காது. இதே வந்து வாரத்துக்கு ஒரு முறைன்னா நம்ம கையில் கண்டிப்பாக பணம் இருக்கும். ஏன்னா நம்ம வாரமான வெஜிடபிள், நான்வெஜ் இது மாதிரி வாங்கும் பொழுது மீதி ஆகிற சேஞ்சஸ் இருக்கும். அந்த சேஞ்செல்லாம் வந்து நம்ம இந்த வார உண்டியல் சேமிப்புக்கு சேவ் பண்ணலாம். வாரம் ஐம்பது ரூபா அப்படின்ற ஒரு ரவுண்டான அமௌண்ட்டை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வைக்கும் பொழுது அதை வந்து பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். இந்த வார உண்டியல் சேமிப்பில் நீங்கள் வந்து வாரமான ஐம்பது ரூபாவை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் சேவ் பண்ணாவே போதும், நாற்பத்தஞ்சாயிரம் வரை ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்படி நம்ம வாரமான ஐம்பது ரூபாவை எடுத்து வைக்கலாம், எப்படி நம்ம நாற்பத்தஞ்சாயிரம் வரை சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி டேப்லெட் காலம் போட்டுக்கணும். இது வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஜனவரி மாதத்துடைய கேலண்டரை தான் நான் இப்படி ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போது இந்த வருடம் ஸ்டார்ட் ஆகி ரெண்டு வாரம் தான் ஆக போகுது. அதனால் வந்து நீங்கள் இந்த ரெண்டு வாரத்துக்கான அமௌண்ட்டையும் எடுத்து வச்சு நீங்கள் ஜனவரி மந்த்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா டிசம்பர் வரையும் வாரமான இந்த ஐம்பது ரூபாவை சேவ் பண்ணலாம். அதுக்காக தான் ஒரு எக்ஸாம்பிளாக இந்த ஜனவரி மந்த்துடைய டேப்லெட் காலத்தை நான் போட்டிருக்கேன். இது மாதிரி வந்து உங்களால் டேப்லெட் காலம் போட்டுக்க முடியலன்னா நம்ம வீடுகளில் வந்து ஒரே ஷீட்டில் இருக்கிற மாதிரி கேலண்டர் இருக்கும், அல்லது வந்து ஒரு ஷீட்டில் ரெண்டு மாதம் இருக்கிற மாதிரி கேலண்டரும் இருக்கும். அது மாதிரி கேலண்டரை எடுத்து வச்சுக்கிட்டு வாரமான ஐம்பது ரூபாவை இந்த மெத்தடில் நீங்கள் உண்டியல் சேமிப்பாக சேவ் பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து வருட இறுதியில் பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு மாதத்தில் நாலு வாரம் இருக்கும், ஒவ்வொரு மாதத்தில் வந்து அஞ்சு வாரம் இருக்கும். ஆனால் வந்து நம்ம காமனாக அஞ்சு வாரத்துக்கான அமௌண்ட்டையும் எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம ஐம்பது ரூபாவை எடுத்து வச்சு அஞ்சு வாரமும் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் நான் சொல்கிற மெத்தடில் எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் டிசம்பர் இறுதி வாரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வைக்க முடியும்.
இந்த டேப்லெட் காலத்தில் நம்ம ஐம்பது ரூபாவை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறோம். வார சம்பளம் வாங்குறவங்க வாரத்துக்கு ஒரு முறை சேலரி கொடுப்பாங்க. அஞ்சு நாளைக்கு ஒரு முறை சில பேர் வாங்குவாங்க, சில பேர் வந்து ஆறு நாளைக்கு ஒரு முறை. நிறைய வேலை கண்டினியூஸாக இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையிலலாம் வேலை பார்க்குறவங்க பார்த்திங்கன்னா சண்டே கூட வேலை பார்த்து ஏழு நாளும் வந்து சம்பாதிப்பாங்க. அது மாதிரி ஆளெல்லாம் நீங்கள் இந்த சேவிங் சேலஞ்சுக்கு வாரமான அமௌண்ட்டை எடுத்து வச்சிடலாம். ஒரு சிறிய அமௌண்ட்டை நீங்கள் உண்டியல் சேவிங்ஸாக வாரமான எடுத்து வச்சிங்கன்னா வருட இறுதியில் அதை பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் தினச்சம்பளம் வாங்குறவங்களும் இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். தினச்சம்பளம் எனக்கு குறைவாக இருக்குங்க அப்படின்றவங்க நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கூட இந்த ஐம்பது ரூபாவை எடுத்து வைங்க, உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். மாத சம்பளம் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் வந்து மாதத்துக்கு ஒரு முறை தான் சேலரி வரும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வார செலவுகளுக்காக அமௌண்ட்டை எடுத்து வைப்போம். அது மாதிரி வந்து வார செலவுலேருந்து நம்ம ஐம்பது ரூபாவை எடுத்து வைக்கலாம். வாரமானால் நம்ம என்ன வாங்குவோம்? நான்வெஜ்ஜு, வெஜிடபிள், ஸ்நாக்ஸு இது மாதிரி வாங்குவோம். அது மாதிரி செலவுகள்லேருந்து ஐம்பது ரூபாவை நீங்கள் இந்த மெத்தடில் எடுத்து வைக்கலாம். இப்போ ஐம்பது ரூபாவை நம்ம எப்படி எடுத்து வைக்கலான்னா, முதல் வாரம் நீங்கள் ஜனவரி ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். ரெண்டு வாரம் தான் ஆயிருக்கு இந்த வருடம் தொடங்கி. அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வாரத்துக்கான அமௌண்ட்டையும் எடுத்து வச்சு மூணாவது வாரத்துலேருந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு வாரம் நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும்னா ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். ரெண்டாவது வாரம் நூறுரூபா, மூணாவது வாரம் நூற்றி ஐம்பது ரூபா, நாலாவது வாரம் இரநூறுபா, அஞ்சாவது வாரம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். ஐம்பது ரூபாவை ஒவ்வொரு வாரத்தோடும், முதல் வாரம் ஐம்பது ரூபா, ரெண்டாவது வாரம்னா ஐம்பது இன்ட்டு ரெண்டு நூறுரூபா, மூணாவது வாரம்னா மூணு இன்ட்டு ஐம்பது நூற்றி ஐம்பதுன்னு சொல்லி நம்ம அந்த வாரத்தோட மல்டிபிள் பண்ணி ஒவ்வொரு வார இறுதியிலையும் நீங்கள் உண்டியலில் போட்டுக்கிட்டு வரலாம். அப்படி நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை போட முடியல அப்படின்றவங்க மாதத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னு பார்த்து நீங்கள் போடலாம். வாரத்துக்கு நம்ம வந்து உண்டியல் சேவிங்ஸ் போடும் பொழுது அந்த அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக ஐம்பத்தி ரெண்டு வாரம் போட்டால் பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். நம்ம தினமும் கையில் அமௌண்ட் இல்லாதவங்க இந்த வாரமான உண்டியல் சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை உண்டியலில் போட்டுக்கிட்டே வாங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு சேவ் ஆகிருக்கும். இப்போ வந்து வாரமான இந்த ஐம்பது ரூபாய் போடலாம். இதே வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு முறை நான் எடுத்து வைக்க போகிறேங்க அப்படின்றவங்க எவ்வளோ எடுத்து வைக்கலாம் அப்படின்றத கீழே பார்க்கலாம். ஒரு மாதம் நம்ம வந்து இந்த ஐம்பது ரூபாவை எடுத்து வச்சா எவ்வளோ எடுத்து வச்சுருப்போம்னா, முதல் வாரம் ஐம்பது, இரண்டாவது வாரம் நூறு, மூணாவது வாரம் நூற்றி ஐம்பது, நாலாவது வாரம் இரநூறு, அஞ்சாவது வாரம் இரநூத்தி ஐம்பது. இது மாதிரி எடுத்து வச்சா ஒரு மாத முடிவில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா சேவ் பண்ணியிருப்போம். ஒரு மாதம் எழுநூற்றி ஐம்பதுனா பன்னிரெண்டு மாதம் நம்ம ஜனவரி ஸ்டார்ட் ஆகி டிசம்பரில் ஐம்பத்தி ரெண்டாவது வாரம் கம்ப்ளீட் பண்ணும் பொழுது நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ஒம்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். இதுவே வந்து மாதமான எழுநூற்றி ஐம்பது ரூபாய் உங்களால் சேவ் பண்ண முடியுதுன்னா போஸ்ட் ஆஃபீஸில் கூட போடலாம். உண்டியல் சேவிங்ஸை நம்ம பண்ணி பண்ணி வந்து நம்ம அந்த அமௌண்ட்டை மாதத்துக்கு ஒரு முறை கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கில் போட்டால் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். நம்ம பழைய முறையை ஃபாலோ பண்ணி அந்த பழைய முறையை நம்ம புதிய முறைக்கு மாற்றணும். பழைய முறையே நம்ம வந்து ஃபாலோ பண்ண போனால் அந்த பணத்தை ஒரு ரூபா கூட நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. நம்ம பழைய முறையில் உண்டியல் முறையில் சேவ் பண்ணி அதை மாதமானால் புதிய முறை பேங்க்கு போஸ்ட் ஆஃபீஸுன்னு மாற்றும் பொழுது அந்த அமௌண்ட்டை நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். அதனால் வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை எடுத்து கூட நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கில் போட்டுவாங்க. அப்போ தான் வந்து நம்ம பணம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இல்லைன்னா அதே உண்டியல் சேவிங்ஸு நம்ம எழுநூற்றம்பது ரூபா போட்டால் எழுநூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கும். இதே இந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாவை நம்ம பேங்க்கு போஸ்ட் ஆஃபீஸில் போட்டோம்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை நம்மளுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். அதனால் வந்து எப்போவுமே பழைய முறையே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காமல் பழைய முறையில் சேமித்து புதிய முறையில் மாற்றும் பொழுது நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆகி நம்ம பணம் வந்து பெருகும். இப்போ நம்ம வருஷத்துக்கு ஒம்பதாயிரம் சேவ் பண்ணுறோன்னா அஞ்சு வருஷம் நம்ம வந்து சேவ் பண்ணுறோம். பேங்க்கில் சேவ் பண்ணுறோன்னா நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். இது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாத அமௌண்ட்டு. இதுவே வந்து இன்ட்ரெஸ்ட்டு ஆட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நம்ம ஒன் இயர் ஆர்டியெல்லாம் வந்து டிஎம்பி பேங்க்கில் போடும் பொழுது நம்மளுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. இதுவே வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆர்டி போடும் பொழுது நம்மளுக்கு வந்து இதை விட அதிகமான பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. அப்போ நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட்டு ஆட் ஆகி நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். நம்ம பணமும் வந்து சேஃபாக இருக்கும். நம்ம வார சம்பளம் வாங்குறவங்க தானே, நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்காமல் இது மாதிரி வார சம்பளக்காரங்க வாரமான ஐம்பது ரூபாவை நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். அல்லது வந்து மாதமான எழுநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சு பாருங்கள். இந்த வருட இறுதியில் உங்களால் ஒம்பதாயிரம் சேவ் பண்ண முடியும். அஞ்சு வருஷம் சேவ் பண்ணிங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் சேவ் பண்ண முடியும். எதுவுமே வந்து நம்மளால் முடியாது அல்லது வந்து இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டா அப்படின்னு கூட சில பேர் நினைப்பாங்க. சேவிங்ஸே பண்ணாதவங்களுக்கு இது பெரிய அமௌண்ட்டு தான். சேவிங்ஸே சுத்தமாக இல்லாதவங்களுக்கு ஐம்பது ரூபாய் சேவ் பண்ணாலும் அது சேவிங்ஸ் தான். நிறைய பேருக்கு வந்து இதை விட பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ணுறதுக்கு சக்தி இருக்கும். ஆனால் வந்து இந்த அமௌண்ட்டை கூட சேவ் பண்ண முடியாத நிறைய பேர் இருக்காங்க.
அவங்களுக்கு இந்த அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு. அது மாதிரி சேவ் பண்ண முடியாதவங்க இந்த சேவிங் சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே முடியாதுன்ற முடிவை எழுதாமல் முடியுன்ற தொடக்கத்தை எழுதுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சக்ஸஸ் தான் இருக்கும். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.